வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSC Current Affairs கலைஞர் பொற்கிழி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ மு கலைஞர் அவர்கள் பேரில் வந்து பொற்கிழி விருது வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த விருதை வாங்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் மற்றும் அறிவியலாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலா ஒரு லட்சம் ரூபாய் வந்து பரிசாக கொடுக்குறாங்க. ஸோ எந்தெந்த கேட்டகரியில் வந்து யார் யார் வந்து விருது பெற்றிருக்கா அப்படிங்கிறத இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உரைநடை மற்றும் ஆராய்ச்சிக்கான விருது. ஸோ இந்த விருதை வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணன் அவர்கள். உரைநடை மற்றும் ஆராய்ச்சிக்கான விருதை வந்து அருணன் அவர்கள் வாங்கியிருக்காரு. அடுத்து கவிதைக்கான விருதை வந்து நெல்லை ஜெயந்தா அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ நெல்லை ஜெயந்தா வந்து கவிதைக்கான விருதை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து புதினத்திற்கான விருது வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, புதினத்திற்கான விருது. அடுத்து சிறுகதைகளுக்கான பொற்கிழி விருது வந்து என் ஸ்ரீராம் அவர்களுக்கு சிறுது சிறுகதைகளுக்கான விருது. அடுத்து நாடகத்திற்கான விருது, நாடகத்திற்கான விருதை வாங்கினது வந்து கலைராணி அவங்க வந்து வாங்கியிருக்காங்க நாடகத்திற்கான விருது. அடுத்து மொழிபெயர்ப்புக்கான விருது, மொழிபெயர்ப்புக்கான விருதை வாங்கினது வந்து நிர்மால்யா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அடுத்து சிறந்த பதிப்பகத்திற்கான பாப்பாசி விருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாப்பாசி விருது வந்து சிறந்த பதிப்பகத்திற்கு கொடுக்கக்கூடிய விருது. ஸோ இந்த வருடம் அந்த விருதை வாங்கினது வந்து செம்மல் கே கணதியோ கணதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய புத்தகாலயமான கற்பக புத்தகாலயத்துக்கு தான் வந்து பாப்பாசி விருது இந்த வருடம் கிடச்சிருக்கு. அடுத்து சிறந்த நூலகர் விருது வந்து ஆர் கோதரன் கோதரண்டராமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு நூலகர் விருது. அடுத்து சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான விருது, புத்தக விற்பனையாளர்களுக்கான விருதை வந்து வாங்கினது வந்து செம்மல் எஸ் மெய்யப்பன் அவர்கள். ஸோ இதுதான் இந்த வருடத்தில் வழங்கப்பட்ட பொற்கிழி விருது, கலைஞர் பொற்கிழி விருது. இது ஒவ்வொரு வருடமும் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருடம் யார் யார் வாங்கியிருக்கா அப்படிங்கிறத பார்த்தாச்சு. ஸோ ஒரு தடவை இன்னொரு தடவை பார்த்தலாம். உரைநடை ஆராய்ச்சிக்கான விருதை வந்து அருணன் வாங்கியிருக்காங்க. கவிதைக்கான விருது நெல்லை ஜெயந்தா அவர்கள் வாங்கியிருக்காங்க. புதினத்திற்கான விருதை வந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் வாங்கியிருக்காரு. சிறுகதைக்கான விருது என் ஸ்ரீராம், நாடகத்திற்கான விருது கலைராணி, மொழிபெயர்ப்புக்கான விருது நிர்மால்யா. சிறந்த பதிப்பகத்திற்கான பாப்பாசி விருது வந்து செம்மல் கே கணதியோட கற்பக கற்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தக ஆலயத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நூலகர் விருதை வாங்கினவர் வந்து ஆர் கோதண்டராமன். சிறந்த புத்தக விற்பனையாளருக்கான விருதை வாங்கினது வந்து செம்மல் எஸ் மெய்யப்பன் அவர்கள். ஸோ இந்த மாதிரி முக்கியமான TNPSC ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.